பாருங்கள். அது இன்னும் நம்ம கேமராவில் ஃப்ரண்ட்டில் ரொம்ப வர மாட்டேங்குது. முடிஞ்ச வேலையை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சந்திர கிரகணம். எங்கடா மறைஞ்சு போயிட்டு அடராய். சந்திர கிரகணத்தை நேரடியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அவனருள். இதெல்லாம் பார்க்க கண்கள் கூடி போதாது. சில பேர் சொல்லுவாங்க இறைவனோட அனுக்கிரகம் எல்லாம் ஓம் நம சிவாய, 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 ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம். சந்திர கிரகணம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இதெல்லாம் நம்ம வந்து இருக்கிற வரல பார்த்து ரசிக்கணும், அனுபவிக்கணும். பார்க்கக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. இதெல்லாம் நம்ம காலகாலத்துக்கு நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்று இறைவன் நமக்கு கொடுத்துருக்கார். நிச்சயம் மிகப்பெரிய சிறப்பு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இப்போதைக்கு சிவபுராணத்தை சிவனை நம்பி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் நம்ம செயல்கள் நடைபெறும். இவருக்கு முன்னாடி சோடசக்கலை தியானத்தை பார்த்தோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நல்ல காணொளிக்கு நிச்சயம் இறைவனோட அனுக்கிரகம். சந்திர கிரகணம் வாய்ப்பு உள்ளவங்க நேரடியாகவும் பார்க்கலாம், இதுலேயும் பார்த்துக்கலாம். அவன் அருளாலே அவன் தலைங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ ரெட்டாக மாறிட்டுருக்கு பாருங்கள். 1:30 மணிக்கு மேலே அது அப்படியே பளிச்சுன்னு வெள்ளையாயிடும். எப்போதும் போல் முழு பௌர்ணமி நிலவு கிடச்சிரும். பூமியை சுற்றி வரும் பொழுது ஏற்படுகின்ற மாற்றங்கள் இதெல்லாம் வந்து கிரகணங்கள்லாம் வந்து அதெல்லாம் அதாவது இதெல்லாம் இயற்கை, இதுதான் கடவுளின் படைப்பு. இதெல்லாம் முன்னோர்கள் பார்த்தா எல்லாமே சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காணொலியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பல ரகசியங்கள் அடங்கியிருக்கு. இப்போ நீங்கள் வீட்டு உள்ளாரே உட்காந்து பார்த்துட்ருப்பீங்க. இப்போ வான்வெளியில் எவ்வளோ அழகான மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது பாருங்கள். இந்த காணொலியை இறைவன் அனுக்கிரகத்தோட உங்களுக்கு தெரிவிப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனோட அனுக்கிரகத்தோடு தான் இந்த காணொலி உங்களுக்கு கிடைக்கிது, நேரலையாக கிடைக்கிது பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியும். பார்த்துறதுக்கு நீங்கள் சில பேர் வானம் வான்வெளி இல்லாத ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு பகுதியாக இருக்கும். சில பகுதியில் பார்க்கவும் முடியாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். பாருங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, கட கட கடன்னு ஓடிட்டே இருக்குது. காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவலோக ரகசியங்கள் அடங்கிய இந்த காணொளி உங்களுக்கு இன்று கிடைத்தது இறைவனோட அனுக்கிரகம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நல்லதே நடக்கும் அவன் அருளாலே. முழுமையாக பார்க்குறவங்க பார்த்து ரசிச்சிங்க. இறைவனோட அனுக்கிரகம். ஓம் ஓம் ஓம்.